செந்துறை வாக்காளர் பொதுமக்களே, சிறப்பான வரவேற்பு நல்கிய அன்பு தாய்மார்களே, மகளிர் சுய உதவி குழுவை சார்ந்த பொறுப்பாளர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய எழுச்சி மிகுந்த வரவேற்புக்கு கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கூடி நின்று இந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். இது வழக்கமான தேர்தல் அல்ல. நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு அறப்போர் அகில இந்திய அளவிலே நடைபெறுகிறது. காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர் rahul gandhi அவர்களும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் ஒன்று சேர்ந்து உருவாக்கியிருக்கிற india கூட்டணி modi ஆட்சியை டெல்லியில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம். எனவே அரசமைப்பு சட்டம் தான் இன்றைக்கு ஆபத்திலே சிக்கியிருக்கிறது. அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத கும்பல் தான் டெல்லியிலே ஆட்சியில் இருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வேட்பாளரை நிறுத்தி வாக்குகளை சிதறடிக்க பார்க்கிறார்கள். மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அம்பேத்கர் எழுதிய சட்டம் இருக்காது, அதை தூக்கி எறிந்து விடுவார்கள். இதை இன்றைக்கு நாடு முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிற இயக்கம்தான் காங்கிரஸ் கட்சி. இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி அகில இந்திய அளவிலே தலைவர்களை இதற்காகத்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார். அந்த அணியிலே இருபத்தி எட்டு கட்சிகள் ஒருங்கிணைந்திருக்கிற india கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இன்றைக்கு ஒரு அங்கம் என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை தாய்மார்களே, அந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இரண்டு தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது, மனம் மாறக்கூடாது. இவ்வளவு நாட்கள் நீங்கள் வாக்களித்தது எவ்வளவு முக்கியமோ அதை விட ஆயிரம் மடங்கு முக்கியமானது இந்த தேர்தலிலே நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டியது. இந்த தேர்தலில் நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிப்பது அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு யுத்தம் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானையில் போட்டு வைக்கும் எல்லா பொருளும் பாதுகாப்பாக இருக்கும். அதை போல நீங்கள் வாக்குகளை பானையிலே போட்டு வையுங்கள். இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதை சொல்லி வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் தாய்மார்களின் சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் வெற்றியின் சின்னம் நன்றி, நன்றி.
பானை சின்னம், பானை, பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
அண்ணா நகர் பகுதி வாழ் வாக்காளர் பொதுமக்களே, இந்த வாக்கு சேகரிப்பிலே நம்மோடு வருகை தந்து வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிற நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாவட்ட தலைவர் சுரேஷ் அவர்களே மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. நாடு தழுவிய அளவில் மக்கள் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம். பத்தாண்டு கால பிஜேபி அரசு இந்த நாட்டு மக்களுக்கு, ஜனநாயகத்திற்கு மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால்தான் rahul gandhi அவர்கள் பெருமுயற்சி எடுத்து india முழுவதும் பாரத் ஜோடோ யாத்ரா என்கிற பெயரிலே பெரிய நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொண்டார். அவருக்கு உற்றத்துறையாக இருந்து நமது தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த india என்கிற கூட்டணி உருவாவதற்கு முழு மூச்சாக பாடுபட்டார். இதெல்லாம் எதற்காக என்றால் நாட்டை காப்பதற்காக, அரசமைப்பு சட்டத்தை காப்பதற்காக, ஜனநாயகத்தை காப்பதற்காக, விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்காக, வேலை வாய்ப்பை பெருக்குவதற்காக, சமூக நல்லிணக்கத்தை பேணி பாதுகாப்பதற்காக, சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ இந்த மண்ணில் மக்களிடையே எந்த மோதலும் ஏற்படாமல் தடுப்பதற்காக rahul gandhi, தளபதி ஸ்டாலின் போன்றவர்கள் பெருமுயற்சி எடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் அமைதியாக வாழ முடியும், நல்லிணக்கத்தோடு வாழ முடியும், பொருளாதார விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியும். எனவே rahul gandhi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பை வழங்கிய தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வீட்டுமனை பட்டா இல்லை என்கிற கோரிக்கையை இங்கே வைத்திருக்கிறார்கள். தேர்தல் முடிந்ததும் அமைச்சரையும் சந்தியுங்கள், நானும் உங்களை சந்திப்பேன். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை சொல்லி உங்கள் உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், தாய்மார்களின் சின்னம் பானை சின்னம், தாய்மார்களின் சின்னம் பானை சின்னம், அனைத்து தரப்பு மக்களின் சின்னம். மாலை விழுப்புரத்திலே நம்முடைய விழுப்புரம் தொகுதி வேட்பாளர் ரவிக்குமார் அவர்களை ஆதரித்து தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வாக்கு சேகரிக்கிறார். அந்த கூட்டத்திற்கு நானும் அமைச்சர் அவர்களும் செல்ல வேண்டியிருப்பதனால் செந்துறை ஒன்றியத்தின் வடக்கு பகுதியிலே இன்றைக்கு நாம் பதினைந்து ஊராட்சிகளை சந்திக்க இருக்கிறோம். ஒரு மணிக்குள்ளாக இந்த பிரச்சாரத்தை நாம் முடித்தாக வேண்டும். ஆகவே ஊர் ஊராக அழைக்கிற முயற்சியை தோழர்கள் கைவிட வேண்டும். ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட இடங்களில் மக்களை திரட்டி வந்து அங்கே நாம் வாக்கு சேகரிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். இது செந்துறைக்கு மட்டும் ஒரு சிறப்பு விதிவிலக்கு. அதனால் ஊருக்குள் வந்து ஓட்டு கேட்கிறோம். உங்களுடைய எழுச்சி மிகுந்த வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. ஏறத்தாழ நூறு பெண்கள் கும்பமேள கும்ப கும்பம் தாங்கி வரவேற்பு கொடுத்து ஆரமெடுத்து சிறப்பித்ததற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்திற்கு பேர் ஆபத்து சூழ்ந்திருக்கிற நிலையில் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் இளம் தலைவர் rahul gandhi அவர்களும் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சியின் விளைவாக அகில இந்திய அளவிலே பாரதிய ஜனதா அரசை தூக்கி எறியும் நோக்கில் india என்கிற ஒரு கூட்டணி உருவாகியிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். தமிழ்நாடு அளவிலே திமுக அதிமுக என்று எதிரும் புதிருமாக நின்று இந்த தேர்தலை நாம் சந்திக்கவில்லை. அதிமுக modi யை விமர்சிக்காது, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசாது. டெல்லியிலே ஆட்சியில் இருக்கிற கட்சி பாஜக தான். ஆனால் அதிமுக பாஜகவை பற்றி எதுவுமே பேச மாட்டார்கள், modi யை பற்றி பேச மாட்டார்கள், இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் நடந்த அவலங்களை பற்றி பேச மாட்டார்கள். திமுக அரசை தான் விமர்சிக்கிறார்கள். இந்த தேர்தல் தமிழ்நாட்டிலே யார் முதல்வர் என்பதற்கான தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் இந்தியாவிலே யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல். டெல்லியிலே modi பத்து வருஷம் ஆட்சியில் இருந்து விட்டார். மறுபடியும் அவர் ஆட்சியில் இருப்பதா வேண்டாமா என்பதற்கான ஒரு தேர்தல் தான் இப்போது நடக்கிற தேர்தல். எனவேதான் நாம் தமிழ்நாட்டிலே அதிமுகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதை விட தேசிய அளவிலே அகில இந்திய அளவிலே narendra modi யின் அவருடைய ஆட்சியின் அவலத்தை சுட்டிக்காட்டி மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். இது திமுக கூட்டணி மட்டும் செய்யவில்லை, இந்தியாவில் உள்ள எல்லா எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கு ஓரணியில் நாம் திரண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் modi பத்தாண்டுகளில் செய்த அலங்கோலமான ஆட்சிதான் காரணம். விலைவாசி உயர்ந்து விட்டது உங்களுக்கு தெரியும், யாரும் சொல்லி தர வேண்டியதில்லை. இரண்டாயிரத்தி பதினாலிலே அவர் பிரதமராக வருவதற்கு முன்பு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வெறும் நானூறு ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபாய் இருந்த சமையல் எரிவாயு ஒரு சிலிண்டர் இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வாங்க வேண்டியிருக்கிறது. ஒரு இட்லி என்ன விலை என்பது உங்களுக்கு தெரியும். அரிசி கிலோ என்ன விலை, பருப்பு கிலோ என்ன விலை, இவையெல்லாம் உயர்வதற்கு யார் காரணம்?
அதிமுகவை கேட்டால் இதற்கெல்லாம் காரணம் திமுக அரசு தான் என்பார்கள். ஆனால் உண்மை அது அல்ல. விலைவாசி உயர்வதற்கும் ஒரு மாநில அரசுக்கும் பெரிய தொடர்பு கிடையாது. மாநில அரசும் வரி வசூலிக்கிறது. ஆனால் அடிப்படையிலே அதிகமாக வரியை வசூலிப்பதும் அதனால் பொருளின் விலைவாசி உயர்வதும் மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் தான் காரணம், modi அரசு தான் காரணம். பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்தால் எல்லா பொருளும் விலை உயர்ந்துவிடும். கெரசின் விலை உயர்ந்தால் எல்லா பொருளும் விலை உயர்ந்துவிடும். மண்ணெண்ணெய், அதுதான் அடிப்படையாக நாம் பார்க்க வேண்டியது. ஆகவே modi ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பெட்ரோல் டீசல் பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து கொண்டே போகிறது. சமையல் எரிவாயு விலை உயர்ந்து கொண்டே போகிறது. இப்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிங்கிறது ஒரு வரியினுடைய பெயர். சரக்கு மற்றும் சேவை வரி, அதுக்கு பேரு தமிழ்ல. இதை அறிமுகப்படுத்துறது modi அரசாங்கம் தான். எல்லா பொருளுக்கும் வரி மூணு பர்சன்ட்ல இருந்து பதினெட்டு பர்சன்ட் வரையிலும். ஒரு ரூபாய்க்கு நீங்க ஒரு பொருள் வாங்கினா ஒரு ரூபாய் பதினெட்டு காசு கொடுக்கணும். அந்த பதினெட்டு காசுங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு நாம் கொடுக்கிற வரி. நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா நூத்தி பதினெட்டு ரூபாய் பதினெட்டு ரூபாய் நீங்க கூட்டி கொடுக்கணும். அந்த பதினெட்டு ரூபாங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு நாம கொடுக்கிற வரி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளும் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க தம்பி, நான் பாக்குறதுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, பேசிட்டு ரெண்டு நிமிஷம். வெயில நிப்பாட்டாதீங்க, நிழல நிப்பாட்டுங்க. இப்படி விலைவாசி உயர்ந்ததற்கு யார் காரணம் என்றால் modi தான், narendra modi தான் காரணம். அவர் வந்து ஆட்சி நடத்துவது நமக்காக இல்லை. அவருடைய குஜராத் நண்பர் அதானின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரு அதானி. இன்னொரு நண்பர் இருக்கிறாரு அம்பானி. இவங்க ரெண்டு பேரும் இந்த பத்து வருஷத்துல உலக பணக்காரர்கள் வரிசையில பத்தாவது இடத்துக்குள்ள வந்துட்டாங்க. அதானி நாலாவது பணக்காரர் உலகத்திலேயே. அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர். அந்த ஆளுக்கு எங்கெங்க சொத்து இருக்குன்னு அவருக்கே தெரியாது. எந்தெந்த பேங்க்ல எவ்வளவு அக்கௌண்ட் பணம் இருக்குன்னு அவருக்கே தெரியாது. எத்தனாயிரம் பேர் எத்தனை லட்சம் பேர் அவர் கம்பெனிகள்ல வேலை செய்யறாங்கிறது அவருக்கு தெரியாது. அவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா ஆனதுக்கு காரணம் modi தான். ஆனா நாம இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு பழப்பு ஓடாதா, இன்னைக்கு அடுப்பு எரியாதா என்கிற நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அவரு நம்மள எல்லாத்தையும் மதத்தை சொல்லி சாதியை சொல்லி நாமெல்லாம் இந்துக்கள் ஒன்னா இருக்கணும், நாமெல்லாம் இந்துக்கள் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு சேரிக்குள்ளேயே நுழையிறாங்க. அதனால்தான் நான் சில பேரு இந்த சாதியை சொல்லிட்டு நாமெல்லாம் பறையர்கள், நாமெல்லாம் ஆதி திராவிடர்கள் அப்படின்னு பேசுறதுக்கு எவனாவது வருவான், அவனை உள்ள விடாதீங்கன்னு நான் ஒரு கூட்டத்துல பேசுனது காரணம் அதுதான். அப்படி அனுப்புறது யாருன்னா பிஜேபி காரன் தான் அனுப்புறான், ஆர் எஸ் எஸ் காரன் தான் அனுப்புறான். இப்போ ஒரு அம்மாவை இங்க அனுப்பியிருக்கிறாங்க வேட்பாளரா, அவங்க வேலூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. வந்தவொடனே அவங்க என்ன வாக்குறுதி தராங்க பாருங்க.
எல்லாரையும் நான் உத்தரப்பிரதேசத்துக்கு அயோத்திக்கு அழைச்சு போய் குழந்தை ராமரை காட்டுவேன். இப்ப அதுவா நமக்கு முக்கியம்? குழந்தை ராமரை பாக்குறதா முக்கியம்? யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு எம்பியா ஜெயிக்கிறவங்க நான் பார்லிமெண்ட்ல என்ன பேசுவேன்னு சொல்லணும், எந்த பிரச்சனையை பேசுவேன்னு சொல்லணும். இதுதான் பிஜேபி அரசியல். நமக்கு சாமி கும்பிடணும்னா இங்க இருக்குது மாரியம்மன் கோயில் போதும், நமக்கு நம்ம குலதெய்வம் போதும் சாமி கும்பிடுறது. இதுக்காக அயோத்திக்கு போகணும்னு அவசியம் இல்லை. பக்கத்தூர்ல இருக்கிற நம்ம முருகனை கும்பிடுறது கூட நம்ம போறது கிடையாது. கள்ளக்குறிச்சி கலியபெருமாள் கோயிலுக்கு எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு முறை போறோம். நமக்கு அப்பப்ப வந்து நம்முடைய குலதெய்வத்தை கும்பிட்டா போதும். மற்ற நாட்கள்ல பண்டிகை காலத்துல நாம சாமி கும்பிட்டுக்கிறோம். ஆனா அவங்க வந்து அரசியல் வந்து உங்க பிள்ளைங்களை படிக்க வைப்பேன்னு சொல்லல. இங்க வந்து நாங்க வந்து ஒரு கல்லூரி கல் வளாகத்தை கொண்டு வருவோம், பள்ளிக்கூடத்தை வளாகத்தை கொண்டு வருவோம், அல்லது ஸ்காலர்ஷிப் வாங்கி கொடுப்போம், வெளிநாட்டு படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வாங்கி கொடுப்போம், அதெல்லாம் சொல்லல. அல்லது வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போவோம், போய் பள்ளிக்கூடங்களை பல்கலைக்கழகங்களை காட்டுவோம் கூட சொல்லல. இங்க இருந்து அயோத்திக்கு அழைச்சிட்டு போய் பாலராமரை காட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோன்றாங்க. இதுதான் பிஜேபி அரசியல். இதுதான் புரிஞ்சுக்கணும். ஆர் எஸ் எஸ் காரங்க அரசியல். இந்த சமுதாயத்துக்குள்ளேயே, dalit சமுதாயத்துக்குள்ளேயே சில பிழைப்புவாதிகளை பிடிச்சு வச்சுக்கிட்டு அவங்கள வந்து நம்ம தெருவுக்குள்ள அனுப்புவாங்க. நாம வந்து பிஜேபி ஆளுங்கட்சியோட இருக்கணும், நாமெல்லாம் இந்துக்கள், மதம் மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு பேசுவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது. சில பேர் வந்து இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களும் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இப்ப பிஜேபியோட இல்ல. இப்ப நம்ம தெருக்கள்ல என்ன சொல்றாங்க, போற போகும்போதெல்லாம் எங்க ஓட்டுல மொத்தம் மூணு ஓட்டு, ரெண்டு ஓட்டு அண்ணனுக்கு பானையில போட்டோம், ஒரு ஓட்டு இலைக்கு போட்டோன்றாங்க. இதனாலதான் போன தடவை நம்ம வந்து ரொம்ப திணற வேண்டியதாச்சு. ஓட்டு வந்து ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு, ஒரு பூத்துக்கு பத்து ஓட்டு போட்டா ரெண்டாயிரம் பூத்துல என்ன யோசிச்சு பாருங்க, இருபதாயிரம் ஓட்டு போயிருது. ஒரு ஒரு பூத்துல ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு குறைஞ்சா கூட, மாறி போட்டா கூட, அது ஒட்டுமொத்தமா பாராளுமன்ற தொகுதியில ரெண்டாயிரம் பூத்து இருக்குது. ரெண்டாயிரம் பூத்துலயும் அந்த மாதிரி பத்து பத்து ஓட்டு போச்சுன்னா ரெண்டு பத்து இருபதாயிரம் ஓட்டு, எவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் வரும் பாருங்க. தயவு செய்து இந்த முறை ரெண்டு காரணங்களுக்காக நீங்க ஓட்டு போடணும். ஒண்ணு, அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை நாம பாதுகாத்தாகணும், அரசமைப்பு சட்டம். அதுதான் எல்லா சட்டத்துக்கும் அடிப்படையான சட்டம். யாரும் ஆட்சிக்கு வரலாம், ஆட்சி விட்டு போகலாம், புது புது சட்டம் இயற்றலாம். ஆனா அவர் எழுதின எழுத்து தான் தலையெழுத்து. தலையெழுத்துன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் நாட்டோட தலையெழுத்து. அதை மாத்தணுங்கிறதான் modi கும்பலுடைய முயற்சி. ஏன்னா அது வந்த பிறகுதான் இந்த ஏழை எளிய ஜனங்கள்லாம் படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, டிப்டாப்பா ட்ரெஸ் பண்றாங்க, உரிமையை பேசுறாங்க, கட்சியை தொடங்குறாங்க. இப்படி எல்லாம் வந்து இவங்க மாறுறதுக்கு காரணம் அம்பேத்கர் எழுதின சட்டம் தான். அந்த சட்டத்தை தூக்கி எறியணுங்கிறது அவங்களுடைய முதல் நோக்கம். மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா எழுதி வச்சுங்க, modi இந்த சட்டத்தை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவார். அம்பேத்கர் எழுதின சட்டத்துக்கு மதிப்பில்லாம போயிடும். இது நான் சொல்லல, நான் சொன்னா ஏதோ அம்பேத்கர் மேல இருக்கிற பற்றுல சொல்றேன்னு நினைப்பீங்க. இந்த காரணத்துக்காக தான் திமுக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்.
rahul gandhi india முழுக்க காலாலே நடந்து போனதற்கு காரணமே அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை காப்பாத்துறதுதான். நேற்று அவர் வயநாட்டுல வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண பிறகு சொல்றாரு, அரசமைப்பு சட்டத்தை அழிக்கிறதுக்காக ஒரு சக்தி இருக்கிறாங்க, அதை பாதுகாக்கிறதுக்காக நாங்க இருக்கிறோம், இந்த ரெண்டு சக்தி கிடையாது யுத்தம் நடக்குதுன்னு rahul gandhi சொல்லியிருக்கிறார். rahul gandhi சொல்லியிருக்காரு, அம்பேத்கருடைய சட்டத்தை பாதுகாக்கிற போராட்டம் தான் அண்ணன் தளபதி நடத்துகிற போராட்டம், rahul gandhi அவர்கள் நடத்துகிற போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் நடத்துகிற போராட்டம். அதனால் தான் திமுக கூட்டணியிலே thirumavalavan உறுதியாக நிற்கிறான், அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே அருமை தோழர்களே, அம்பேத்கர் சட்டம் உயிரோட இருக்கணும்னா இந்த முறை நீங்க கண்ணை மூடிக்கிட்டு திமுக கூட்டணியை ஆதரித்தால் மட்டும்தான் அதை காப்பாற்ற முடியும். இரண்டாவது வேண்டுகோள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியலுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்ப எல்லா கட்சியும் திமுகவுக்கு சொந்த சின்னம் இருக்கு, அண்ணா திமுகவுக்கு சொந்த சின்னம் இருக்கு, காங்கிரசுக்கு சொந்த சின்னம் இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்றுச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே அங்கீகாரம் பெற்றுச்சு. ஒரு முறையாவது அவங்க அங்கீகாரம் வாங்கிட்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இதுவரையில் தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெறல. அங்கீகாரத்தை பெறாததுனால ஒவ்வொரு முறையும் நாம சின்னம் வாங்குறதுக்கு போராட வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போய் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து ஸ்டார் சின்னம் வாங்கிட்டு வந்தேன். பத்து நாள்ல நீங்க ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சீங்க. அது ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் நமக்கு சின்னம் மோதிரம் சின்னம் ரெண்டாயிரத்தி பதினாலுல. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக கூட்டணி, அதுதான் பானை சின்னம். அதுவும் பத்து நாள் இடைவெளி தான் கிடைச்சது, பதினஞ்சு நாள் இடைவெளியில. இப்பவும் அதே பானை சின்னம் பதினஞ்சு நாள் இடைவெளியில போடுறோம். நாளைக்கு நாளைக்கு முப்பதாம் தேதி தான் நமக்கு கிடைச்சது, முப்பதாம் தேதி தான் கிடைச்சது. இந்த சிரமம் ஏன்னா தேர்தல் ஆணையம் டெல்லியில இருக்குது, இந்த எலெக்ஷன் நடத்துற ஒரு நிறுவனம். அவங்க வந்து இத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினாதான் ஒரு சின்னத்தை சொந்தமா கொடுப்பாங்க. அல்லது ரெண்டு எம்பி ஜெயிக்கணும், அல்லது ஏழு எம்எல்ஏ ஜெயிக்கணும், அல்லது எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கணும். இதெல்லாம் இருந்தா நமக்கு சொந்தமா சின்னம் கொடுப்பாங்க. நம்ம அப்படி வாங்க முடியல. இந்த தடவை தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நீங்க ரெண்டுலையும் ஜெயிச்சு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை வாங்கணும்னு சொல்லி ரெண்டு தொகுதியை கொடுத்து பானை சின்னத்தில் நிற்பதற்கு வாழ்த்துக்களை கூறியிருக்கிறார். ஆகவே சிதம்பரத்திலும் பானையில் வெற்றி பெற வேண்டும், விழுப்புரத்திலும் பானையில் வெற்றி பெற வேண்டும். அதற்காக தான் இன்னைக்கு மாலைக்கு நாங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சாரத்தை நிறுத்திட்டு போறோம். நீங்க என்ன கைவிட்ட கைவிட்டுற மாட்டீங்கிற நம்பிக்கையில பிரச்சாரத்தை கூட பாதியிலே விட்டுட்டு நாங்க விழுப்புரம் போறோம். எனவே ரெண்டே காரணங்களுக்காக நீங்கள் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தி சொல்கிறேன். ஒன்று, புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் பிஜேபி அரசாங்கத்தை டெல்லியில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு பானை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இரண்டாவது, இருபத்தைந்து ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சொந்தமான ஒரு சின்னம் கிடைத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நமக்கு இலகுவாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் தேர்தலை சந்திப்பதற்கு. ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானையில் போட்டு வைக்கும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும்.
தானியமாக இருந்தாலும், அரிசியா இருந்தாலும், பருப்பா இருந்தாலும், புளியா இருந்தாலும், கருவாடாக இருந்தாலும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். அதுபோல வாக்குகளை பானையில் போடுங்கள், நாடு பாதுகாப்பாக இருக்கும், ஜனநாயகம் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். கொளுத்தும் வெயிலிலும் நின்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த தாய்மார்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.